வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நல்லதை பேசுவோம், நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், நல்லது தானாக வரும். இன்றைய தலைப்பு கேள்வியும் நானே பதிலும் நானே. இந்த தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரிதமிக்காக இருக்கேன்னு வச்சேன். ஆனால் கருத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா மனவளக்கலையை அளித்த மகான் வேதாத்ரி மகரிஷி அவங்களுடைய கருத்துக்கள் தான். நம்ம வந்து வாழ்க்கையில் சில விஷயங்கள் ஈஸியாக நம்மளால் ஏற்றுக்க முடியல, மன அழுத்தம் அதிகமாகுது, கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்ம வந்து ஆழமாக அந்த சூழ்நிலையை சிந்தித்து பார்க்கணும், அமைதியாக பார்க்கணும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா நமக்கு நல்லாவே தெரியும். நமக்கு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா நம் கர்ம வினைப்படி தான் அந்த விஷயம் நடக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம மனசில் ஏற்றுக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னாலே அந்த இடத்துல அமைதி கிடைக்கும். துன்பம் கொடுத்தவர்களுக்கு நம்ம என்ன பண்ணணுங்க, நன்றி சொல்வோம், மறப்போம், மன்னிப்போம். திருக்குறளில் கூட சொல்லியிருக்கார் திருவள்ளுவர், இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. சின்ன செடியை வந்து நம்ம பக்கத்துல இருந்து பார்த்தோம்னா அது பெருசாக தெரியும், அதே மாடியிலேருந்து போய் பார்க்கும்போது தூரமாக தெரியும். பிரச்சனைகளை எப்போவுமே நம்மக்கிட்ட வச்சு வச்சு பார்த்தோன்னா அது நமக்கு பெருசாக தெரியும். அதை விட்டு நம்ம விலகி போகும் பொழுது, அது நம்மை விட தள்ளி போகும் பொழுது அந்த பிரச்சனைகளின் தாக்கம் வந்து குறையும். நமக்குள்ளாக நிறைய ஏற்புத்தன்மையை நிறைய நிறைய வளர்த்து கொள்வோம். எல்லாத்தையும் ஈஸியாக மறந்திடுவோம். நாம் ஆற்றல் மிக்கவர்களாக மாறுவோம், முயற்சி செய்வோம், மன அமைதியோடு வாழ்வோம். இப்படி வந்து ஒரு சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு முறையாவது நடந்திருக்கும். அது என்ன மாதிரி சூழ்நிலை அப்படின்னா, நம்மை விட உயர்ந்தவர்கள் வலியவர்களை கண்டால் அமைதியாக இருப்பது, நம்மை விட தாழ்ந்தவர்களை கண்டால் என்னங்க அவங்கள பார்த்து ரொம்ப பேசுறது. இந்த மாதிரி அனுபவம் எல்லாருக்குமே இருக்கும். நாம் சில மாற்றம் செய்வோம். ரொம்ப ஏறவும் வேண்டாம், இறங்கவும் வேண்டாம், நடுநிலைமையாக வாழ்ந்து பார்ப்போம். அமைதி நமக்குள்ளாக பூரணமாக நிரம்பும். வாழ்க்கையில் நமக்கு நிறைய நிறைவும் ஏற்படும். இந்த ஒரு நான்கு விஷயத்தை செய்தாலே போதும், நமக்கு நாள் பூரா மகிழ்ச்சி கிடைக்கும். நமக்கு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் திறந்த மனப்பான்மையோடு அந்த விஷயத்தை சூழ்நிலையை உள்வாங்கி கொண்டு அதற்கேற்ப நம்ம என்ன பண்ணணுங்க, மாற்றிக்கொள்ளணும். வீட்டில் ஒரு விஷயம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, ஆனாலும் அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் அதை செய்யும் போது அதில் ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுச்சுன்னா உடனே நான் அப்போவே சொன்னனே கேட்டியா அப்படின்னு மொட்டை மாடி அளவுக்கு ஏறாமல் சூழ்நிலையை புரிந்து கொண்டு நம்மையும் மாற்றிக்கொண்டு அவர்களுக்கும் இணக்க அவர்களோடு இணக்கமாக போகும் பொழுது குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் குழப்பங்கள் வந்து வரவே வராது.
இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மன்னித்து பழகணும். இன்னொன்று மூன்றாவது விஷயம், சீக்கிரம் மறந்து விடணும். மனசில் நம்ம நிறைய வஞ்சத்தை வச்சுக்கிட்டு அவங்களோட நம்ம பழகணுன்னா அவர்களுக்கு வந்து அந்த மாதிரி செய்யாமல் நம்ம வந்து அதை மறந்து அவர்களுக்கும் நம்ம வந்து நன்மையே செய்து பழகணும். வாழ்க்கை ஒரே மகிழ்ச்சியாக மாறும். பெரிய விஷயமாக தான் தெரியும் இது வந்து. ஆனால் நாம் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னா இறங்கி இதெல்லாம் செய்து தாங்க பழகணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா யாரையாவது ஏதாவது நம்மை கடினமாக கஷ்டமான வார்த்தைகளாக நம்மை பேசுகிறார்களா, இனி இந்த மாதிரி முயற்சி செய்து பாருங்க. அவை சொல்லப்படாதது போல பாவித்து ஒதுக்கிவிட வேண்டும். அதாவது சில பேர் சொல்லுவாங்க, வெட்கம் மானமே இல்லையா உங்களுக்கு, என்ன சொன்னாலும் பேசாமல் இருக்கீங்க. அது போல் எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், வச்சுக்கிட்டு நினைத்து நினைத்து அந்த விஷயத்தை வந்து கஷ்டம், நமக்கு கஷ்டம் கொடுக்குற விஷயத்தை நினைத்து நினைத்து நம்ம வந்து எடுத்து எடுத்து வருத்தப்படக்கூடாது. இந்த ஃபார்முலா, அதாவது சொல்லப்படாதது போல பாவித்து நாம் ஒதுக்கிட்டும் பொழுது நமக்கு மகிழ்ச்சியாக வாழ முடியும். நம்ம வாழ்க்கையினுடைய ஒரே எய்ம் பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இருக்கிறது தானேங்க. இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணும்போது நாமும் மகிழ்ச்சியாக வாழ்வோம், மற்றவர்களுக்கும் முடிந்தவரை நம்ம வந்து மகிழ்ச்சியை கொடுப்போம். இப்போ வந்து ஒரு பொண்ணோ ஒரு மாப்பிள்ளையோ இல்லை யாராவது ஒரு புதுசாக நம்ம வந்து ஒரு நபரை பார்க்குறோம், பழக போகிறோம் அப்படின்னா இந்த டிப்ஸை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒருவரினுடைய மனதை அவர்களினுடைய முகத்தை பார்த்தே நாம் வந்து தெரிந்து கொள்ளலாம். அதிலே நமக்கு தெரியலையா, ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்க கூட பேசணும் அப்படின்னாலே போதுமா, அவர்கள் பேசுகின்ற அந்த வார்த்தையை வைத்தே அவர்களை நாம் புரிந்து கொள்ளலாம். நல்ல ஒழுக்கம் உள்ளவர்கள் வந்து ஒரே ஒரு வார்த்தை பேசினாலும் திரு மேன்மை பொருந்திய வார்த்தையாக பேசுவார்கள். இதை வைத்து நாம் வந்து அந்த நபரை வந்து ஓரளவு புரிந்து கொள்ளலாம். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, நம்மிடம் நல்ல குணநலன்கள் வர நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம வீட்டை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ க்ளீன் பண்ணி தேவையில்லாததெல்லாம் ஒதுக்கணும் அப்படின்னா வீடு வந்து நல்லா க்ளீனாக இருக்குதோ அதே மாதிரி நம்மிடம் உள்ள தேவையில்லாத குணநலன்களை பார்த்து பார்த்து ஒதுக்கணும் அப்படின்னாலே நாம் எல்லோரும் உயர்ந்தவர்களாக தெரிவோம். மற்றவர்களுக்கும் நாம் உயர்ந்தவர்களாக தெரிவோம், நாமும் உயர்ந்தவர்களாக மாறுவோம். முயற்சித்து பாருங்கள், மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கும் பொழுதும் நேர்மறையான எண்ணங்களோடு உறக்கத்திற்கு செல்லுங்கள். ஆழ்ந்த உறக்கம் கிட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.